தாவூத் நபியின் மகன்தான் சுலைமான் நபி ஆவார். இவர்கள் இருவரும் நபியாகவும் மன்னர்களாகவும் இருந்தார்கள். இவர்கள் மன்னர்கள் என்பதால் புது புது பிரச்சனைகள் இவர்களிடம் வருவது வழக்கம். இவர்களில் சுலைமான் நபி மிகவும் நுட்பமாக பிரச்சனைகளை ஆராய்ந்து தீர்வு கூறுபவராக இருந்தார்கள். இதற்கு சான்றாக ஒரு சம்பவத்தை கூறுகிறேன். அன்றொரு நாள் இரு சகோதரிகள் ஒரே நேரத்தில் குழந்தைகள் பெற்றெடுத்தார்கள். அந்த இரு குழந்தைகளில் ஒரு குழந்தையை ஓநாய் தூக்கி கொண்டோடிவிட்டது. இருக்கும் குழந்தைக்கு இருவரும் உரிமை கோரினர். எனவே குழந்தை மூத்தவளுக்கு உரியது என தாவூத் நபி அலைஹி வசல்லம் அவர்கள் தீர்ப்பு கூறினார்கள். இதை அறிந்த சுலைமான் நபி அலைஹி வசல்லம் அவர்கள் தன் பணியாட்களிடம், கத்தியை கொண்டு வாருங்கள், இந்த குழந்தையை இரு கூறாக கிழித்து இருவருக்கும் பிரித்துக் கொடுப்போம் என கூறி குழந்தையை வெட்ட முயல்வது போல் பாசாங்கு செய்தார்கள். மூத்தவள் சும்மா இருக்க இளையவள் பதறிப் போனாள். வேண்டாம் வேண்டாம், குழந்தை அவளிடமே இருக்கட்டும் என கூறினாள். சுலைமான் நபியுடனே குழந்தையின் உண்மையான தாய் இளையவள் தான் என்பதை உணர்ந்து கொண்டார். அதற்கு ஏற்ப நுட்பமாக அவர் தீர்ப்பு கூறினார்.